ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்துட்டு ஒரு thirupati விழாக்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கேன், ஆல்ரெடி வந்துட்டு thirupati வீடியோ போட்டேங்க. இது வந்துட்டு இந்த வீடியோ வந்து எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், நாம் வந்துட்டு மனுஷங்களாக பிறந்த ஒவ்வொருத்தங்களும் நம்ம வந்து பெரும்பாலும் வந்து thirupatiக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அந்த thirupatiக்கு போயிட்டு வந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு திருப்பம் உண்டாகும்னு சொல்கிறாங்களா, அது உண்மைதாங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு பெரிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும். இப்போ கஷ்டத்துலேயே இருந்துகிட்ருக்கோம் இல்லையா, இந்த கஷ்டம் வந்துட்டு மாறணும். இந்த துயரங்கள், நிறைய துயரங்கள், கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், இது எல்லாமே வந்துட்டு நம்ம இருந்துக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் நிம்மதி இல்லாமல், ச்சே என்ன வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி நம்ம நொந்து போய் இருக்க டயத்தில் வந்துட்டு இது மாதிரி நீங்கள் thirupatiக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய வழி பிறக்குதுங்க. அடுத்து வந்துட்டு இது நிறைய பேர் சொல்லி நானும் கேட்டிருக்கேன். ஆனால் உண்மையிலே அந்த thirupati போயிட்டு வந்தாலே வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து திருப்பம் உண்டாகுதுங்க. நம்ம ஒரு முறையேன்னு போயிட்டு நம்ம கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கிறத விட இது வந்து அதிகமாகலாம் செலவாகலைங்க, ரொம்ப சீக்கிரமாக தான் இருக்குது. அது தமிழ்நாட்டிலேருந்து போகிறதுக்கு ரொம்ப பக்கமாகவும் இருக்குங்க. நான்லாம் வந்து ரொம்ப தூரமாக இருக்குமோ, ஆனால் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு வாட்டி போயிருக்கோம். இது வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குமோன்னு சொல்லிட்டு இவ்வளோ வருஷமாக போகாமல் இருந்தாச்சு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் போனப்போ வந்துட்டு எல்லாருக்குமே முடி எடுத்தவங்க, காணிக்கை செலுத்தினோம். எங்கள் குடும்பத்தில் என்னோடய ரெண்டு தம்பி, என்னோடய அப்பா, அம்மா, எனக்கு இவங்களுக்கெலாம் வந்துட்டு நாங்கள் வந்து காணிக்கை செலுத்தினோம். அப்போ வந்து அவ்வளோவா எனக்கு விவரம் இல்லை, பதினோரு வயசில் போனோம். இப்போ வந்துட்டு போகும்போது நிச்சயமாக வந்துட்டு நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே மாறுதுங்க. நம்ம என்ன ஒரு கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட ஒரு வாட்டி நீங்கள் ஒரு நட போயிட்டு வந்துடுங்க thirupatiக்கு. போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே எல்லா விஷயங்கள்லையுமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயமா மாறுதுங்க. அப்படியே பணம் வந்துட்டு, அதாவது ஒரு வேலையே கிடைக்காம இருக்கோம்னு சொன்னால் ஒரு வேலை கிடச்சிருது. அடுத்து நம்ம பண்ணக்கூடிய முயற்சிகள் நிறைய இடங்களில் வீணாக போகாமல் இது வந்துட்டு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வேண்டுதல் மாதிரி வச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து கட்டாயமாக நடக்குதுங்க. இது வந்துட்டு அனுபவபூர்வமான உண்மை. இது வந்துட்டு அதனால் வந்துட்டு நம்மளுக்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயங்கள் வந்துட்டு மற்றவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ போட்டேன். அதனால் வந்துட்டு உங்களுக்கு டைம் கிடைச்சி ஏதாச்சும் ஒரு நாளில் வந்துட்டு முன்பதிவு பண்ணிட்டு போனால் நம்ம சீக்கிரமாகவே சாமி பார்த்துடலாங்க. நம்ம வந்து ரொம்ப நேரமாக காத்துட்ருக்கணும்னு அவசியம் இல்லை.